திமுக அதிமுக வேண்டான்னு நினைக்கிறவங்க தமிழக வெற்றி கழகத்தை ஒரு மாற்றாக நினைக்க வாய்ப்பு இருக்கு.
விஜயகாந்த் செஞ்சது போல, கமலஹாசன் செஞ்சது போல, வெறுமனே வந்து லஞ்சம் ஊழல் ஒழிப்பு அப்படின்னு சொல்லுவாருன்னா அது அது மாற்றா இருக்காது.
Holidays அது நம்ம G T Holidays தான். G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you are with G T Holidays.
தலைமுறைகளை தாண்டி தரத்துடன் மின்னும் தனித்துவம் நிறைந்த கடை. இன்றைய தங்க சேமிப்பு நாளைய வாழ்வின் தித்திப்பு. வாடிக்கையாளர் அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். G Rajam Chetty and sons jewellers, மேற்கு ராஜவீதி, காஞ்சிபுரம்.
மக்கள் இயக்கத்தை சேர்ந்தவங்கள அரசியல் மயப்படுத்தணும் அப்படின்னு சொல்றாரு, தெளிவாக தானே சொல்றாரு.
பெரியாரோட கோட்பாடு என்ன, அம்பேத்கர் முன் வச்சது என்ன, இதை தானே பேசணும்.
அரசியல்ல ஒரு முக்கியமான இடத்துக்கு விஜயகாந்த் வந்தார்ல, ஆ
வந்தாரு, அது யா எப்படி வந்தாரு? அவரோட திரை புகழ் வெளிச்சம், அப்புறம் அதிமுகவோட தயவு
இல்ல அந்த திரை புகழை விட அதிகமா விஜய்க்கு இருக்குல்ல.
இருக்கு.
vijay மக்கள் இயக்கம் வந்து அதிமுகவை ஆதரிக்கும்னு வெளிப்படையாவே அப்போ பேசினாங்க.
ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி பதினொன்றில் ஆதரிச்சாங்க. தலைவா படத்துக்கு சிக்கல் வருது. அதே ஜெயலலிதா அம்மையாரை வந்து சந்திக்க போகிறாங்க. சந்திக்க போகிறப்ப கொடநாட்டில் அனுமதி மறுக்கப்படுது, திரும்பி வந்துடுறாங்க. அந்த டைம் டு லீடுங்கிற துணை தலைப்பு தான் பிரச்சனை தெரியுது.
அதனால தான் சினிமா விட்டுட்டு வரேன்னு சொல்லிட்டார்ல. அப்போ அந்த நெருக்கடி அவருக்கு இல்லை. இப்போ தைரியமா பேசுவார்ல.
இல்லை எப்படி பேசுவான்னு சொல்ல முடியும்? வருமான வரித்துறை நெருக்கடி இல்லாமல் இருக்குமா?
vijay வந்து நாம் தமிழருக்கு போட்டியா இருப்பாரா இல்லையா?
பரவாயில்ல, நிச்சயமா vijay அங்கே போட்டியை கருத்துறேன். சூப்பர் ஸ்டார் யாருன்னு கேட்டால் சின்ன குழந்தையும் சொல்லும் அப்படின்னு தமிழ்நாட்டில் முப்பது நாற்பது ஆண்டுக்கு முன்னாடி பாட்டு பாடப்பட்டிருக்கு. அதே ரஜினிகாந்த் வந்து தூத்துக்குடியில் வந்து போராட்டத்தில் காயம்பட்ட மக்களை சந்திக்க போகிறப்ப தூத்துக்குடியில் சந்தோஷங்கிற இளைஞன் கேட்டான், நீங்கள் யாரு அப்படின்னு கேட்டான். இவங்க எல்லாருக்குமே ஒரு எண்ணம் இருக்குன்னா எம்ஜிஆர் போல நம்ம வந்துடலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க.
விஜயகாந்த் வந்து தெலுங்கர்னு கூட பேசியிருக்கிறீங்க. ரஜினிகாந்த் வரும்போது அவர் கன்னடர் அப்படின்னு பேசியிருக்கிறீங்க. அந்த மாதிரியான ஒரு காரணம் vijay கிட்ட சொல்ல முடியலன்னு கேட்க.
விஜய்கிட்ட எந்த காரணமும் நாம் தேடல. இருக்கட்டும், ஆமா வரட்டுன்னு சொல்றோம்.
இல்ல ரஜினி வரவே கூடாதுன்னு சொன்னீங்கல்ல, அப்படி சொல்ல முடியாது உங்களால vijay. vijay ஆ
vijay வந்து இந்த தமிழர், ஆனா தலைவர் ஆயிட்டாரான்னா கட்சிக்கு தலைவர் ஆயிட்டாரு, மக்களுக்கு தலைவர் ஆனாரான்னா கேள்வி குறித்தார்.
minnambalam நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த திரு idumbavanam karthik அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
திமுக அதிமுக இது ரெண்டும் வேண்டாம், அதற்கு மாற்றாக ஒரு அரசியல் வேணும் அப்படின்னு சொல்லி நாம் தமிழர் கட்சி தொடர்ச்சியாக தனித்து போட்டிட்டு இருக்கீங்க. வரும் தேர்தலிலும் தனித்து தான் போட்டி அப்படின்றதுல உங்கள் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் ரொம்ப உறுதியாக சொல்கிறாரு. திமுக அதிமுக வேண்டான்னு நினைக்கிறவங்க vijay புதுசாக கட்சி தொடங்க போவதாக அறிவிச்சிருக்கிறாரு. தமிழக வெற்றி கழகத்தை ஒரு மாற்றாக நினைக்க வாய்ப்பு இருக்குது, அதை எப்படி பார்க்குறீங்க?
தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு கட்சியோட பேர் அறிவிக்கப்பட்டிருக்கு. ஆனால் கட்சி தொடங்கப்படலை. அதோட கோட்பாடு என்ன, கொள்கைகள் என்ன, என்ன செய்ய போகிறோம், என்ன செயல் திட்டங்கள் என்ன, எதுவுமே சொல்லப்படலை. அதனால் அது குறித்து பெரிய அளவிலான மதிப்பீடு செய்ய முடியாது. ஆனால் நம்ம கள யதார்த்தத்தை பேசலாம். vijay வந்து வர்றார் அப்படின்னா ஒரு கோட்பாடை சொல்லி, கொள்கையை சொல்லி, இளைஞர்களை வந்து அணிதிரட்டி அரசியல்படுத்தி ஒரு பொது நோக்கத்துக்காக உழைப்பார் அப்படின்னா அது வரவேற்கத்தக்கது. ஆனால் வந்து எந்த கோட்பாடும் கொள்கையும் சொல்லாமல் கடந்த காலத்தில் விஜயகாந்த் செஞ்சது போல், கமலஹாசன் செஞ்சது போல் வெறுமனே வந்து லஞ்சம் ஊழல் ஒழிப்பு அப்படின்னு சொல்லுவார்னா அது அது மாற்றாக இருக்காது.
இல்லை, ஒரு மக்கள் இயக்கத்தை சேர்ந்தவங்கள அரசியல் மயப்படுத்தணும் அப்படின்னு சொல்றாரு, தெளிவாக தானே சொல்றாரு.
அவங்க பேசுகிறப்ப வந்து காமராசரை, அம்பேத்கரை, அப்புறம் வந்து பெரியாரை வந்து சொல்கிறாங்க. இது எல்லாமே அடையாள அரசியல் தான், பிம்ப அரசியல் தான். ஆனால் காமராசரோட கோட்பாடு என்ன, பெரியாரோட கோட்பாடு என்ன, அம்பேத்கர் முன் வச்சது என்ன, இதை தானே பேசணும். வெறும் படத்தை வச்சு வழிபாடு செய்யறதுங்கிறது யார் வேணாலும் செய்யலாம். விஜயகாந்த் கூட வந்து அவர் அம்பேத்கரை வழிபாடு செஞ்சார், பெரியார் படத்தை வச்சு அவர் பெரியாருக்கு மாலையெல்லாம் போட்டாங்க.
இல்லை, விஜயகாந்த் வரும்போதே இதே கேள்வியை கேட்டாங்க, அவர்கிட்ட என்ன கொள்கை இருக்கு, அவர் கட்சியில தேசியமும் இருக்கு, திராவிடமும் இருக்கு, அதுவே குழப்பமா இருக்கு, அவர் கொள்கை என்ன, ஊழல் ஒழிப்பு, வறுமை ஒழிப்பு, இது வந்து ஒரு மேலோட்டமா இருக்கேன்னு தானே விஜயகாந்தை விமர்சிச்சாங்க.
ம் அதே தான் இவர் மேலே வருது. அறிக்கை கொடுத்துருக்காரு, அறிக்கையிலே வந்து ஒரு தெளிவான பார்வையில்
ஆனா அரசியல்ல ஒரு முக்கியமான இடத்துக்கு விஜயகாந்த் வந்தார்ல.
வந்தார்.
ஆ
அது யா எப்படி வந்தார்? அவரோட திரை புகழ் வெளிச்சம், அப்புறம் அதிமுகவோட தயவு, அதனால் வந்தார்.
இல்ல, அந்த திரை புகழை விட அதிகமா விஜய்க்கு இருக்குல்ல.
இருக்கு. ஆனால் கள யதார்த்தம் வேற மாதிரி இருக்குது. அதாவது விஜயகாந்த் அப்படி வச்சுக்கோமே, விஜயகாந்த் வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்றில் வந்து நாற்பது தொகுதியில் அதிமுக வாங்கி இருபத்தி மூணு இடங்களை வெற்றி பெற்று இருபத்தி மூணு சட்டமன்ற உறுப்பினரோட எதிர்கட்சி தலைவராக சட்டமன்றத்துக்குள்ள போகிறார். இப்போ விஜயை பொறுத்த வரைக்கும் விஜய்க்கு அந்த வாய்ப்பு இருக்கான்னா அந்த வாய்ப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் இல்லை, ரெண்டு வருஷம் தான் இருக்குது. மிஞ்சி மிஞ்சி போனால் தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக தேர்ந்தெடுக்கப்படக்கூடிய ஒரே சட்டமன்ற உறுப்பினராக vijay இருக்கலாம். வெற்றி பெற்றா vijay வெற்றி பெறுவார், அதை வேணா சொல்லலாம். வெற்றி பெற்றா அதுக்கும் உறுதிப்பாடு இல்லை. ஒருவேளை vijay வெற்றி பெற்று சட்டமன்ற உறுப்பினராக உள்ள போனார்னா அவர் சட்டமன்றத்தில் வந்து பேசணும். விஜயகாந்தோட சுபாவம் நமக்கு தெரியும். விஜயகாந்த் துணிச்சல் மிக்கவர், தடாலடியாக இறங்கக்கூடியவர். அவரே திணறினார் சட்டமன்றத்தை போறப்ப. அங்கே அதிமுகவை சேர்ந்த சட்டமன்ற உறுப்பினர்கள்லாம் விஜயகாந்தை வந்து மறைமுகமாக சீன்னாங்க, கிண்டல் பண்ணாங்க, கேலி எல்லாம் பண்ணாங்க. அதில் கோவப்பட்டு தான் இன்னும் சொல்ல போனால் கொச்சையாக பேசினாங்க. அதில் கோவப்பட்டு தான் வந்து நாக்க தூத்துறாரு. அப்பதான் சொல்றாரு, ஒரு பக்கம் தானே காட்டுனீங்க, இன்னொரு பக்கம் காட்டல இல்லைங்கிறது சொன்னது காரணம் வந்து மறுபக்கம் அவங்க என்ன திட்டினாங்கன்னு தெரியாது, நான் நாக்கு துருத்தினா மட்டும் தான் தெரியும்னாரு. அதுக்கும் பிறகு சட்டமன்ற நிகழ்ச்சி என்னைக்கு நிராலை பண்றாங்களோ அன்னைக்கு தான் போவேன்ட்டு சட்டமன்றத்துக்கு அவர் போகலை. அப்ப விஜயகாந்தே இவ்வளவு திணறினார். விஜயோட சுபாவங்கிறது இயல்பிலே வந்து ரொம்ப கூச்சு சுபாவம், வெளிப்படையாக பேச மாட்டார், படத்தில் நடிப்பாரே ஒழிய இயல்பில் அப்படி கிடையாது. அவருக்கு வந்து சர்க்கார் படத்தையும் பிரச்சனையும் போது, மெர்சல் படத்தையும் பிரச்சனையும் போது, காவலம் படத்தையும் பிரச்சனையும் போது, இன்னும் பல படத்துக்கு பிரச்சனை வந்தப்பெல்லாம் அவர் வாய் திறந்து எதுவுமே பேசல. ஒரு இடத்துல கூட வாய் திறந்து பேசுற மாதிரி தெரியல. நெய்வேலியில் வந்து படப்பிடிப்பில் இருக்காரு, வருமான வரித்துறை அதிகாரிகள் வந்து வீட்டில் சோதனைன்னு சொல்லிட்டு அவரை கூட்டு போகிறாங்க. அப்படி போ போயிட்டு வந்த பிறகு கூட அவர் வாய் திறந்து ஒன்றும் இல்லை, நான் ஒரு தவறும் பண்ணலை, விசாரிச்சாங்க நான் உண்மையை சொல்லிட்டேன் அப்படின்னு கூட சொல்லலை. மாறா வந்து
இல்லை, ஆனால் அவரோட செய்கைகள் இருந்திருக்கு. இப்போ ரெண்டாயிரத்தி பதினொன்று தேர்தல்லையே அவர் அதிமுகவை அந்த கூட்டணி ஆதரிச்சார். செல்வி ஜெயலலிதாவை போய் நேரில் அவரும் அவங்க தந்தையும் போய் சந்திச்சுட்டு வந்தாங்க தேர்தல் சமயத்தில். மக் vijay மக்கள் இயக்கம் வந்து அதிமுகவை ஆதரிக்கும்னு வெளிப்படையாகவே அப்போ பேசுனாங்க.
ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி பதினொன்றில் ஆதரிச்சாங்க. அதுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி பன்னெண்டு பதிமூணு இந்த காலகட்டத்தில் வந்து தலைவா படத்துக்கு சிக்கல் வருது. அதே ஜெயலலிதா அம்மையாரை வந்து சந்திக்க போகிறாங்க. சந்திக்க போகிறப்ப கொடநாட்டில் அனுமதி மறுக்கப்படுது, திரும்பி வந்துடுறாங்க. என்ன பிரச்சனைன்னு சுற்றி சுற்றி போய் பார்க்குறப்ப தலைவா டைம் டு லீடு, அந்த டைம் டு லீடுங்கிற துணை தலைப்பு தான் பிரச்சனை தெரியுது. அதை எங்கேயும் அவர் பேசலையே. ஏன் கடந்த படம் சர்க்கார் படத்தின் போது அதிமுக வந்து தமிழ்நாடு முழுக்க வந்து அவர் ரசிகர்களை தாக்குனாங்க.
சரி, இப்படி பாருங்க, அவர் சினிமாவில் இருந்தார். அதாவது சினிமான்றது அவரும் சம்மந்தப்பட்டது மட்டும் இல்லை, தயாரிப்பாளர் இருக்காங்க, டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் இருக்காங்க, பல டெக்னீஷியன்ஸ் இருக்காங்க. அதனால தான் சினிமா விட்டுட்டு வரேன்னு சொல்லிட்டார்ல. அப்போ அந்த நெருக்கடி அவருக்கு இல்லை. இப்போ தைரியமாக பேசுவார்ல.
இல்லை எப்படி பேசுவான்னு சொல்ல முடியும்? சினிமாவில் இருக்கிறப்ப என்ன நெருக்கடினா படம் வெளியாகாது அந்த ஒரு நெருக்கடி ஒன்று, வருமான வரித்துறைங்கிற நெருக்கடி ஒன்று. இப்போ படம் வெளியாகாதுங்கிற பிரச்சனை இல்லைன்னு கூட வச்சுக்கோமே, வருமான வரித்துறை நெருக்கடி இல்லாமல் இருக்குமா? அப்போ அதில் அவங்க வாய் திறக்கணும்ல. அவர் வந்து வெளிப்படையாக வந்து இப்போ இந்த கட்சி பேரை பதிவு பண்ணுறப்ப ஒரு அறிக்கை கொடுத்துருக்காரு. அந்த அறிக்கையிலே வந்து பார்க்குறப்ப அதிலே ஒரு தெளிவான பார்வை இல்லாத போல் நம்ம நம்மளால் புரிஞ்சுக்க முடியுது. இது வந்து பாஜகவை சொல்கிறாரு, பிரிவினைவாத சக்திங்கிறப்ப பாஜக சொல்கிறாரு, ஊழல் கட்சிங்கிறப்ப திமுக சொல்கிறாரு. நம்மளால் புரிஞ்சுக்க முடியுதே ஒழிய அவர் திட்டவட்டமாக தீர்மானமாக எதுவும் சொல்லலை. நியாயமாக கட்சி பேரை எப்படி அறிவிச்சுக்கலாம் அப்படின்னா மாநாடுக்கு போட்டு மாநாட்டில் அறிவிச்சுக்கலாம். அவர் வெளிப்படையாக அரசு சாடி இருக்கலாம். ஆனால் அப்படி நேரடியாக அவர் சாடுற மாதிரி தெரியல. அதை தாண்டி கள யதார்த்தம் வேற மாதிரி இருக்குது. அவங்க வந்து என்ன கற்பனை உலகத்தை வாழ்றது போல எனக்கு தோணுது. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கட்சி தொடங்கி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஆட்சி அதிகாரத்தில் அமர்ந்துடலாம் அப்படின்னு நினச்சாங்கன்னா ரொம்ப கஷ்டம். மிஞ்சி போன மிஞ்சி போனால் ஒரு பதினஞ்சு வருஷமாவது பத்து பதினஞ்சு வருஷமாவது அவர் உழைக்கணும். ஆட்சியை பிடிக்கணும் அப்படின்னு நினச்சா பதினஞ்சு வருஷமாவது உழைக்கணும்.
இப்போ vijay வந்து அவர் அவர்கிட்ட என் அரசியல் மயப்படலை, அவரே அரசியல் மயப்படலைன்னு நீங்கள் சொல்கிறீங்க இல்லையா? இப்போ ரொம்ப தீவிரமாக தமிழ் தேசிய அரசியல் பேசுகிற, இந்த மண்ணுக்கான மக்களுக்கான அரசியல் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லுகிற சீமான் வந்து தேர்தல்களில் ஒரு வெற்றியை சந்திக்கல அவர்.
வெற்றியை நோக்கி போகிறோம். அதாவது
ஆனால் vijay வெற்றி பெறுவார் அப்படின்ற ஒரு ஒரு யூகிக்கிறீங்கல்ல?
இல்லை vijay மட்டும் வெற்றி பெறலாம்.
ஆ அது மட்டும்.
திரைப்புகழ் விருத்தாச்சலத்தில் வந்து ரெண்டாயிரத்தி ஆறுலேயே விஜயகாந்த் விருத்தாச்சலத்தை வெற்றி பெற்றார். அதே போல் விஜய்க்கு இருக்கக்கூடிய இதில் வெற்றி பெறலாம் வாய்ப்பு இருக்குங்கிற ரெண்டு வாய்ப்பு தான், வெற்றி பெறுவார் தோல்வி பெறுவாருங்கிறதா. வெற்றி பெற வாய்ப்பு உண்டு, கணிசமான வாய்ப்பு உண்டு அப்படின்னு சொல்கிறேன். அவர் வெற்றி பெற்றாலும் இந்த பிரச்சனை இருக்குது. இன்னும் பதினஞ்சு வருஷம் தாக்கு பிடிக்கணும் அவர். என்னன்னா இன்னைக்கு வந்து இந்த ஒரே தேர்தலில் ஆட்சி பிடிக்கலாம் வாய்ப்பு இல்லை. அதுக்கு பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் உழைக்கணும். அதை தாண்டி என்ன சிக்கல் அப்படின்னா தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு கட்சியின் பேர் அறிவிக்கப்பட்டுச்சு. கட்சி தலைவராக வந்து vijay வந்து சொல்லப்பட்டார். இந்த ரெண்டு ஆண்டு காலம் இருக்குது. இந்த ரெண்டு ஆண்டு காலத்தில் மக்கள் பிரச்சனைகளுக்காக பேசணும், மக்களுக்காக குரல் எழுப்பணும், களத்தில் போய் நிற்கணும், மக்களுக்காக பாடுபடணும், செய்தியாளரை சந்திக்கணும், அந்த கடுமையான கேள்விகளை எதிர்கொள்ளணும். இப்படி பல நெருக்கடி இருக்குது. அவர் வந்து இன்னைக்கு சோசியல் மீடியா காலத்தில் இருக்குது, சமூக வலைதளங்கள் காலத்தில் இருக்காரு, மீம்ஸின் காலத்தில் இருக்காரு. அப்போ அதை எப்படி சமாளிப்பாருங்கிற கேள்வி இருக்கு.
இப்போ vijay வந்து நாம் தமிழருக்கு போட்டியா இருப்பாரா இல்லையா?
நிச்சயமாக vijay நாங்கள் போட்டியாக கருதுறேன். எங்களுக்கு போட்டி திமுக அதிமுக தான். இதில் இன்னொன்று என்னன்னா ரஜினிகாந்த் வந்து திரைத்துறையில் ஒரு உச்ச நட்சத்திரம், எல்லாராலையும் கொண்டாடப்பட்ட ரசிக்கப்பட்ட ஒரு உச்ச நட்சத்திரம். இன்னும் சொல்ல போனால் ரஜினிகாந்த் வந்து அரசியலுக்கு வரதுக்கு முன்னாடி வந்து அவருக்கு எதிர்ப்பாளரே கிடையாது, எதிர்ப்பாளரே வந்து கிடையாது. ஆனால் அந்த ரஜினிகாந்த் வந்து அரசியலுங்கிற பாதைக்கு இறங்குறப்ப கடுமையான எதிர்ப்பாளர் சந்திச்சார். சூப்பர் ஸ்டார் யாருன்னு கேட்டால் சின்ன குழந்தையும் சொல்லும் அப்படின்னு தமிழ்நாட்டில் முப்பது நாற்பது ஆண்டுக்கு முன்னாடி பாட்டு பாடப்பட்டிருக்கு படத்தில். அதே ரஜினிகாந்த் வந்து தூத்துக்குடியில் வந்து போராட்டத்தில் காயம்பட்ட மக்களை சந்திக்க போகிறப்ப தூத்துக்குடியில் சந்தோஷங்கிற நிலையம் கேட்டான், நீங்கள் யார் அப்படின்னு கேட்டான். மோடி வீட்டுக்கு வர்றாரு, மோடி ரஜினிகாந்த் வீட்டுக்கு வர்றாரு, அமித்ஷா வீட்டுக்கு வர்றாரு, இந்தியா முழுக்க செல்வாக்கு, வெளிநாட்டுக்கு போனால் செல்வாக்கு, அவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்த இடத்துல இருக்கக்கூடிய ரஜினிகாந்தை பார்த்து ஒரு இளைஞர் சாதாரணமாக கேட்டான், நீங்கள் யார் அப்படின்னு. அப்போ இந்த இந்த சங்கிங்கிற முத்திரை முத்திரைங்கிற விழுந்தவொடனே அவரால் தப்பிக்கவே முடியல, சமாளிக்க முடியல. விஜய்க்கு அது போன்ற நெருக்கடி இருக்கு. என் பின்னாடி பாஜக இல்லை அப்படின்னு நிரூபிக்க வேண்டிய நெருக்கடி விஜய்க்கு வந்துருச்சு. அதாவது ரஜினிகாந்த் கூட கட்சி அந்த அந்த அறிவிப்பை வந்த சமயத்தில் வந்து பெரிய நெருக்கடி இல்லை. அண்ணன் திருமாவளவன் வந்து கரிஷ்மாட்டிக் லீடர்னாரு, ரஜினிகாந்தை வந்து நீங்கள் முதலமைச்சராக தடுத்தீங்கன்னா அது பிரதமர் ஆயிடுவாரு அப்படிலாம் சொல்லி தொடக்கத்தை ஆதரிச்சாங்க. ஆனால் காலப்போக்கில் தான் அவருக்கு சங்கிங்கிற முத்திரை வந்துச்சு, அவர் பாஜக பின்பலத்துங்கிற விமர்சனம் வந்துச்சு. ஆனால் விஜய்க்கு முத நாளே வந்துருச்சு. அப்போ அந்த இடத்துல என்ன சிக்கல்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல் வரப்போகுது. அந்த நாடாளுமன்ற தேர்தலில் விஜயின் நிலைப்பாடு என்ன, தமிழக வெற்றி கழகத்தின் நிலைப்பாடு என்ன, vijay யாருக்கு வாக்கு செலுத்துவாரு, தமிழக வெற்றி கழகத்தின் தொண்டர்கள் யாருக்கு வாக்கு செலுத்தணுங்கிறத vijay சொல்லி ஆகணும். அப்படி சொல்லலைன்னா சொல்லலைனாலே ஒரு ஒரு சார்பு நிலை வந்துடும். அந்த நெருக்கடி இருக்கு. இந்த ரெண்டாண்டு காலமும் அவர் எப்படி தன்னோட பிம்பத்தை காப்பாற்ற போறாரு, நான் இந்த மண்ணுக்கானவன் மக்களுக்கானவன் சமரசமற்று போராடுவேன் அப்படிங்கிறது ரெண்டாண்டு காலம் எப்படி நிரூபிக்க போறாருன்னு இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் அவர் எதிர்கொள்றதுக்கு முன்னாடி இந்த ரெண்டாண்டு காலம் கடுமையான நெருக்கடியை சந்திக்க நேர நேரிடும். அதை தாண்டி இவங்க எல்லாருக்குமே ஒரு எண்ணம் இருக்குன்னா, எம்ஜிஆர் போல நம்ம வந்துடலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. எம்ஜிஆர் வந்து படங்களை நடிச்சுக்கிட்டு இருக்கிறப்ப திடீர்னு அரசியலுக்கு போகலான்னு ஒரு ஞானோதயம் பிறந்து அரசியலை குதிக்கலை. காங்கிரஸ் இருக்காரு, திமுக இருக்காரு, அப்புறம் அதிமுக கட்சி தொடங்குறாரு. ஆனால் இந்த எல்லா காலகட்டத்திலையும் அரசியலுக்கு இணையாக வந்து அவர் திரைப்படங்கள் நடிச்சுக்கிட்டு இருந்தார். திமுகவில் வந்து ஒரு பரப்புரையாளர் ஆகிறாரு, சட்டமன்ற மேலவை உறுப்பினர் ஆகிறாரு, வாரிய பொறுப்பு வாங்குறாரு, கா இது நேருவுக்கு வந்து கருப்பு கொடி காட்டி சிறைக்கு போறாரு, மொழி பாடத்தில் பங்கேற்கிற ப பங்கு கொள்றாரு, பொருளாளர் ஆகிறாரு. அப்புறம் கருணாநிதியோட முரண்பாடு ஏற்படுது, அங்கேருந்து வெளியேறி அதிமுகங்கிற தணிக்கை தொடங்குறாரு. ஆனா அந்த அதிமுக தணிக்கை தொடங்குவதற்கு முன்பாக இருபது ஆண்டுகள் அரசியல் அனுபவத்தை கொண்டு வந்தார். இருபது ஆண்டுகள் அரசியல் அனுபவம். அவர் கட்சி தொடங்கி படத்துல வந்து மூன்று எழுத்தில் மூச்சிருக்கும் அண்ணா அப்படிலாம் பாட்டு பாடிட்டோம், முகத்தை வந்து நேர்மறையா பிம்பத்தை கட்டி படங்கள்ல கொண்டு போய் சேர்த்துட்டோம். அப்புறம் பரப்புரை செய்ய தேவையில்லை, வீட்டில் படுத்துக்கிட்டே ஜெயிக்கலாம்னு நினைக்கல. தமிழ்நாடு முழுக்க பரப்புரை செஞ்சார். நாம மிகப்பெரிய திரையாளுமே, நமக்கு எதுக்கு கூட்டணி நினைக்கல, கூட்டணி வச்சார். இது எல்லாமே செஞ்சு தேர்தல் வந்து அஞ்சாண்டு கழிச்சு தான் கட்சி தொடங்கி அஞ்சாண்டு கழிச்சு தான் தேர்தல். இடைப்பட்ட காலத்தில் திண்டுக்கல் இடைத்தேர்தலில் வந்து மாயத்தர் மாயத்தர் வெற்றி பெறாரு. புதுச்சேரியில் வந்து சின்ன நிலப்பரப்புங்கிறதுனால அங்கே வந்து அதிமுக வெற்றி பெறுது. மற்றபடி அஞ்சு ஆண்டுகள் கழிச்சு தான் தேர்தல் வருது. அதில் ஜெயலலிதா அம்மையார் வந்து தொண்ணூத்தொன்னுல பெற்றது போல இருநூத்தி இருபத்தி நாலு இடங்கள்ல வெற்றி பெற்றது போல அசுர பலத்தோட தான் ஆட்சியில் அமரல. நூற்றி ஐம்பது இந்த எண்ணிக்கையில வெற்றி பெற்றார். அதே எம்ஜிஆர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல இடஒதுக்கீட்டுக்கு வந்து பொருளாதாரத்தை அளவுகோலா வைக்கலாம்ங்கிற முடிவை எடுத்த போது ஆரியத்தை வீரியமாக அணைக்கும் தி அதிமுக அப்படின்னு பரப்புரை செய்யப்படுது. அந்த தேர்தல் காலத்துல எம்ஜிஆர் தோத்து போறார். எம்ஜிஆர் தலைமையிலான அதிமுக முப்பத்தெட்டு இடங்கள்ல தோத்து போகுது. அதுக்கு பிறகு அந்த நிலைப்பாட்டை மாற்றிக்கொண்டு முப்பத்தி மூணு விழுக்காட்டிலிருந்து ஐம்பது விழுக்காடாக இடஒதுக்கீட்டோட அளவை அதிகப்படுத்தார். அப்ப எம்ஜிஆருக்கு சறுக்கல் இருக்குது. எம்ஜிஆர் பேசுறீங்க, எம்ஜிஆரோட இன்னொரு துருவமா இருந்த சிவாஜி கணேசன் என்ன ஆனாரு? திமுக இருந்தாரு, காங்கிரஸ் போனாரு, தனி கட்சி ஆரம்பிச்சாரு, தோத்து போய் அரசியல் விட்டு வெளியேறினாரு. அதுக்கு பிறகு பாத்தீங்கன்னா இந்த பக்கம் எம்ஜிஆரின் கலை உலக வாரிசு வர்ணிக்கப்பட்ட பாக்யராஜ், பாக்யராஜ் அரசியல் கட்சி தொடங்கினாலும் தெரியாது. திமுக லட்சிய திமுக டி ராஜேந்தர் என்னாச்சுன்னு தெரியல, சரத்குமார், கார்த்தி, கடைசியா வந்து ரஜினிகாந்த் கட்சியோட பின்னோக்கி போனாரு. கடைசியா கமலஹாசன், எல்லாரும் ஒன்றும் ஜெயிக்க முடியல. ஏன் விஜயகாந்த் தடுமாறினாரே. ரெண்டாயிரத்தி ஒன்பது நாடாளுமன்ற தேர்தல் வரைக்கும் வாக்கு விழுக்காடு உயர்ந்துச்சு. அதிமுக ரெண்டாயிரத்தி பதினொன்னுல போனப்ப சட்டமன்ற உறுப்பினர் கிடைச்சா கூட வாக்கு விழுக்காடு உயரல. ரெண்டாயிரத்தி பதினாறுல அது வரைக்கும் நான் மக்களோட தெய்வத்தோட கூட்டணினவர் ரெண்டாயிரத்தி பதினொன்னுல அதிமுக போனாரு. ரெண்டாயிரத்தி பதினாறுல மூணு கட்சியோட பேரம் பேசினார். அப்ப இவங்களுக்கே இந்த நிலைமை இருக்கிறப்ப விஜய்க்கு மிகப்பெரிய நெருக்கடி இருக்குது, மிகப்பெரிய நெருக்கடி இருக்குது.
இல்லை, vijay அரசியல் எதிர்ப்பதற்கு ஒரு சரியான ஒரு ஒரு காரணியை தேடுறீங்களா?
இல்ல
இல்லை, இப்போ நீங்கள் அதிமுக திமுக அவங்க திராவிட கட்சிகள், திராவிட கோட்பாடு அப்படின்னு சொல்லிடுறீங்க. விஜயகாந்த் வந்து தெலுங்கர்னு கூட பேசியிருக்கிறீங்க. ரஜினிகாந்த் வரும்போது அவர் கன்னடர் அப்படின்னு பேசியிருக்கிறீங்க. கமலஹாசன் வரும்போது அவர் மையமாக இருந்து அரசியல் செய்கிறாரு, அது வந்து அவர் திராவிடமா தேசியமா தமிழ் தேசியமா என்னென்னு அவர் தெளிவுபடுத்தலை அப்படின்றத சொன்னீங்க. மற்ற பாமக, விசிக, மதிமுக போன்ற கட்சிகள்லாம் கூட்டணி வச்சு சமரசமாயிட்டாங்க, அவங்கள நம்ப முடியாது அப்படின்னு சொல்லிட்டீங்க. அந்த மாதிரியான ஒரு காரணம் vijay சொல்ல முடியலன்னு கேட்குறேன்.
விஜய்கிட்ட எந்த காரணமும் நாம் தேடல. vijay கட்சியுடங்கிறாரு, வரவேற்கிறோம், வாழ்த்துறோம், வாங்கன்னு அழைக்கிறோம். இது முதல் விஷயம். வந்த பிறகு என்ன கோட்பாடு, என்ன கொள்கை, என்ன செயல் திட்டங்கள், என்ன நிலைப்பாடு அப்படின்னு சொல்றதை வச்சு தான் அது அடுத்த கட்ட மதிப்பீடெல்லாம் செய்ய முடியும். அப்புறம் vijay வந்து நான் vijay விஜயா இருக்கட்டும், vijay சார்ந்தவங்களா இருக்கட்டும், ஆமாம் வரட்டுன்னு சொல்கிறோம்.
ரஜினி வரவே கூடாதுன்னு சொன்னீங்கல்ல, அப்படி சொல்ல முடியாது உங்களால vijay vijay ஆ
vijay வந்து இந்த தமிழர், இந்த மண்ணை ஆளுவதற்கான உரிமை இருக்குது. ஆனால் தகுதி இருக்கான்னு கேட்கிறேன். ஒரு ஆகச்சிறந்த திரைக்கலைஞர் vijay, ஆனால் தலைவர் ஆயிட்டாரான்னா கட்சிக்கு தலைவராயிட்டாரு, மக்களுக்கு தலைவர் ஆனாரான்னா கேள்விக்குறிதான். அப்போ நீ தகுதியை வளர்த்துக்கணும்னு சொல்கிறோம். நீங்கள் வர்றப்ப இந்த படத்தில் வர்றது போல நீங்கள் வெற்றி பெறலாம்னு நினச்சிங்கன்னா கஷ்டம். எம்ஜிஆர் வந்து நீங்கள் முன்மாதிரி எடுக்கக்கூடாது. நீங்கள் எடுக்க வேண்டியது வந்து என்டிஆர். என்டிஆர் தான் முன்மாதிரி எடுக்கணும் எடுத்தா கூட. ஏன்னா என்டிஆர் தான் குறைந்த காலகட்டத்தில் ஆட்சி பிடிச்சார். கட்சி தொடங்கி எட்டு மாசத்துல ஆட்சி பிடிச்சார். அந்த என்டிஆர் வந்து திரை பிரபலங்கிறது தான் ஆட்சி பிடிக்கல, அது ரொம்ப முக்கியம். அங்கே வந்து காங்கிரஸ் வந்து முதலமைச்சர்களை மாற்றிக்கொண்டே இருக்குது. ராஜீவ்காந்தி ஒரு முதலமைச்சரை வந்து விமான நிலையத்தை வச்சு ஓங்கி அரைஞ்சிடுறாரு. அப்போ என்னன்னா தெலுங்குகளின் தன்மான பிரச்சனை அப்படிங்கிற முதன்மைப்படுத்தி தான் அவர் என்டிஆர் வந்து அங்கே ஆட்சி பிடிக்கிறார். ஆனால் அதே என்டிஆர் முன்மாதிரியாக ஏற்று பிரஜாராஜ்யம் கட்சியை வந்து தொடங்கி சிரஞ்சீவி வர்றப்ப அவர் ரெண்டு தொகுதியில் போட்டிடுறாரு. அப்போ பயங்கரமான செல்வாக்கு இருக்குது, அமோக வரவேற்பு இருக்குது. ஆனால் காலப்போக்கில் கட்சி நடத்த முடியாமல் காங்கிரஸில் கொண்டு இணைச்சிடுறாரு, பதவி வாங்கிக்கிட்டு இருக்காரு. இப்போ அதுவும் தாக்கு பிடிக்க முடியாமல் கட்சியை கலைச்சிட்டு திரைத்துறைக்கு திரும்பிடுறாரு. இப்படி எண்ணற்ற உதாரணங்கள் இருக்குது. இந்த படிப்பணிகளை கற்றுக்கணும். அப்போ முதல்ல vijay வந்து என்ன மாதிரி அரசியலை முன்வைக்க போறாங்கிறது முக்கியம். அதை வச்சும் சொல்லணும். அப்போ இந்த மாதிரி சிக்கல் இருக்குது, யதார்த்தம் இருக்குன்னு சொல்ல வர்றேன். அதையெல்லாம் vijay சிக்கிக்கொள்ளாமல் உண்மையான அரசியலை மக்களுக்கு அரசியலை முன்னெடுக்கிறது தான் நம்மளோட விருப்பம்.
நன்றி. Thanks.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you are with G T Holidays.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.